ஒரு தேசத்தின் ராஜாவுக்கு பக்கத்து தேசத்து ராஜா ரெண்டு கழுகு குஞ்சுகளை பரிசாக கொடுத்து அனுப்பினானா. இந்த கழுகு குஞ்சுகளை அதிகமா விரும்பிய ராஜா அவைகளை பராமரிப்பதற்காக ஒரு பராமரிப்பாளனிடம் ஒப்படைத்து அவற்றை பழக்குவிக்க சொன்னாராம். இந்த ரெண்டு கழுகுகளும் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ந்துச்சாம். சில ஆண்டுகள் கழிந்தது. அந்த கழுகுகள் நன்றாக வளர்ந்துச்சு. அதன் அபரிவிதமான வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்பட்ட ராஜா குறிப்பிட்ட ஒரு நாள்ல அவைகள் பறப்பதை நேர்ல பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டாராம். அந்த நாளும் வந்தது. அந்த பராமரிப்பாளனும் ராஜாவின் முன்னிலையில அந்த கழுகுகளை பறக்க விடுறதுக்கு ஆயத்தமானான். அந்த கழுகுகளும் மரக்கிளை ஒன்றில் அமர்ந்து கொண்டு பறப்பதற்கு ஆயத்தமா இருந்துச்சாம். ராஜாவின் உத்தரவை பெற்றுக்கொண்ட அந்த பராமரிப்பாளன் சிக்னல் கொடுத்தவுடன் ரெண்டு கழுகுகளும் விண்ணை நோக்கி சீறிப்பாய ஆரம்பிச்சுதான். அவைகள் பறப்பதை ராஜா ஆச்சரியமா பார்த்துக்கிட்டே இருந்தாராம். விண்ணை நோக்கி பறந்த ரெண்டு கழுகுகள்ல ஒன்னு மட்டும் மறுபடியும் திரும்பி வந்து அதே மரக்கிளையில உக்காந்துக்குச்சான். ராஜாவுக்கு ஒண்ணுமே புரியல. பராமரிப்பாளனை பார்த்து ஏன் இந்த கழுகு பறக்காம திரும்பி வந்து மரக்கிளையில உக்காந்துக்குச்சுன்னு கேட்க, அந்த பராமரிப்பாளன், ராஜா, ஆரம்பத்திலிருந்தே இந்த கழுகு கிட்ட இதுதாங்க பிரச்சனை. அது சிறு பிராயத்திலிருந்தே இப்படித்தான் பறக்காம திரும்பி வந்து அடிக்கடி இதே மரக்கிளையில உக்காந்துக்கும். நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், அதை மாத்தவே முடியல அப்படின்னு விரக்தியோட பதில் சொன்னானாம். அதை ஒரு சவாலா எடுத்துக்கிட்ட ராஜா அடுத்த நாள் தேசத்திலிருந்த எல்லா ஞானிகளையும் கல்விமான்களையும் கூப்பிட்டு, யார் இந்த கழுகை பறக்க வைக்கிறீங்களோ அவங்களுக்கு சிறப்பான வெகுமதி அளிக்கப்படும்னு அறிக்கை விட்டாராம். தேசத்தின் ஞானிகளும் பல முயற்சிகள் செஞ்சு பார்த்தும் அது வழக்கம் போல கொஞ்ச தூரம் பறந்துட்டு மறுபடியும் வந்து அதே மரக்கிளையில உக்காந்துக்குச்சான். அதனுடைய அந்த செய்கையை ஒண்ணுமே செய்ய முடியலையாம். எல்லாரும் ராஜா கிட்ட தங்களுடைய இயலாமையை தெரிவிச்ச அதே நேரத்துல ஒரு வயசான முதியவர் அதை நான் பறக்க வைக்கிறேன் ராஜான்னு சொல்லிட்டு அந்த சவாலை செயல்படுத்த முன் வந்தாராம். சரி, இவர் என்னதான் பண்ணிடுறாருன்னு பார்த்துடுவோம்னு ராஜாவும் ஒத்துக்கொள்ள ஓரிரு நாட்கள்லேயே அந்த சவாலை அந்த முதியவர் வெற்றிகரமா செஞ்சு முடிச்சாராம். அந்த கழுகும் மற்ற கழுகோட சேர்ந்து உயரமா பறக்க ஆரம்பிச்சுதான். அந்த கழுகு பறந்த ஆச்சரியத்தை காட்டிலும் இந்த வயசான முதியவர் அதை எப்படி செஞ்சாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ராஜாவுக்கு ஆர்வம் அதிகரிச்சுதான். இது எப்படி சாத்தியமாச்சுன்னு அந்த முதியவரை பார்த்து ராஜா கேட்க அவர் சொன்னாராம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ராஜா, அது வழக்கமா வந்து உக்காரும் அந்த மரக்கிளைய வெட்டிட்டேன்னு சாதாரணமா பதில் சொன்னாராம். நம்ம வாழ்க்கையும் இது போலதாங்க. அந்த கழுகுக்கு அந்த மரக்கிளை எப்படி ஆறுதல் மண்டலமா இருந்து அதை பறக்க விடாம தடை பண்ணிக்கிட்டு இருந்துச்சோ அதே போலதாங்க நாம படைக்கப்பட்டதின் நோக்கத்தை அடைய விடாம தடை பண்ணுகிற நிறைய ஆறுதல் மண்டலங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்குதுங்க. அது நம்முடைய பொருளாதார நிலைமையா இருக்கலாம், நம்ம மேல அன்பு காண்பிக்கிற உறவுகளா இருக்கலாம், நம்முடைய சிநேகிதர் வட்டாரங்களா இருக்கலாம், எதுவா வேணுமானாலும் இருக்கட்டும். தேவன் உங்க வாழ்க்கையில வச்சிருக்கிற பிரம்மாண்டமான திட்டத்தை அடைய விடாம தடுக்கிற கெட்ட விஷயம் மட்டும் இல்லைங்க, நல்ல விஷயங்கள் கூட உண்மையில தடைதாங்க. சில வேளைகள்ல நமக்கு ஆதரவா இருக்கும் மரக்கிளைகளை தேவன் வெட்டும்போது நமக்கு வேதனையா இருக்கலாம். ஏன் இந்த ஆண்டவர் இப்படி பண்ணிட்டாரு, அவருக்கு இரக்கமே இல்லையா அப்படின்னு கூட கடவுளை நாம கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனா அது வெட்டப்படலைன்னா நம்ம வாழ்க்கையில அவர் வச்சிருக்கிற அழகான திட்டம் நிறைவேறாதுங்க. கழுகு மரக்கிளையில சுகமா உட்கார்ந்திருப்பதற்காக படைக்கப்பட்டதில்லைங்க. பறவை இனத்தின் ராஜாவான கழுகு உயரமா பறப்பதற்காகவே படைக்கப்பட்டதுங்க. நாமும் ராஜாவின் பிள்ளைகள். இப்போது இருக்கக்கூடிய நிலைமையில அப்படியே வாழ்ந்து முடிச்சிடுவோம்னு நினைச்சு ஏதோ ஒரு ஆறுதல் மண்டலத்துல ஒரு வேளை பாதுகாப்பா நாம தங்கியிருப்போம். அது தேவனுக்கு பிரியமான ஒரு பாதையா இருக்காதுங்க. நம்முடைய மரக்கிளையை தேவன் வெட்டும் போது அதை கண்டு சோர்ந்து போய் என் வாழ்க்கையே இனி அவ்வளவுதான்னு விரக்தியாகி ஒரு மூலையில போய் உட்கார்ந்து கடந்ததை எண்ணி வருந்திக்கிட்டே இருக்காதீங்க. அடுத்தது என்ன என்கிற புதிய சவாலுக்குள் துணிச்சலா நுழைஞ்சு நம்முடைய வாழ்க்கையை குறித்த தேவனுடைய சித்தத்தை முழுமையா நிறைவேற்ற பிரயாசப்படுவோம்.